அப்புறம் nammalvar என்ன பண்ணாருன்னா, அவன் வந்தார் ஒரு சமயம் அந்த ஃபீல்டுக்கு, அந்த மண்ணை வெட்டி காமிச்சான்.
ம். ம்.
அது ஒரு அதுக்குள்ளே அது ஆறு மாதம் மேலே ஆகி போச்சு, நல்லா மக்கி அப்படியே ஹியூமஸ் மாதிரி இருந்தது.
ம்.
எடுத்து காமிச்சு கையில் பிடிச்சி பார்த்துட்டு, இதான்டா அக்ரிகல்ச்சர், இதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை, இனிமேல் அது தானாக பார்த்துக்கன்னாரு.
ம்.
ஸோ அது வந்து எங்களுக்கு உபயோகமில்லாத ரோட்டில் வாங்கின மரம் இரநூத்தி ஐம்பது ரூபாய் முந்நூறுரூவா காய்ச்சி சொல்கிறேன் நான்.
ம்.
அதனால் தேவையில்லாத அக்ரிகல்ச்சரில் வேலை செய்யக்கூடாது.
ம். ம்.
இனிஷியல் ப்ரிப்பரேஷனோடு சரி, லேண்ட் ஆகட்டும் இதுவாகட்டும்.
ம்.
organic farming இன்னைக்கு ஃபெயிலியர் ஆன காரணமே வந்து land is not equipped to face organic farming.
ம். ம்.
அதுக்கேற்றபடி நீங்கள் பில்டப் பண்ணிங்கன்னா அது வெறுமை நட்டாக விளைஞ்சிடும், அது பாட்டு விளைஞ்சு கிடக்கும், அவ்வளோதான். நீங்கள் ஒன்றும் போடவே வேணாம். அதுக்கப்புறம் ஒரு இனிஷியலாக வந்து ஒரு டென் இயர்ஸுக்கு கோ ஆன் பில்டிங் it.
ம். அதே மாரி அந்த ஆர்ச்லாம் போட்டிருந்தீங்க சார். ஆர்ச்சில வந்து ம பூசணிக்காயெல்லாம் தொங்கி இருந்தது. அந்த மெத்தட் என்னது? எங்க?
அது அமெரிக்காவில் பார்த்தா ரொம்ப அருமையான சிஸ்டங்க, ரொம்ப என்ன மாதிரி இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக அது உள்ளே அப்படியே it's a very beautiful system.
ம். ம்.
அது அது யாரும் ஃபாலோ பண்ணல அது, பட் நல்லா இருக்கும்.
ம். ம்.
பட் எக்கனாமிக்கலாக பண்ண ஒரு சிக்ஸ் ஆர்கானிக்காக பண்ணணும்.
ம்.
அதுக்கு வந்து நிறைய பயோமாஸ் கேட்டு சாயிலை முதல்ல பில்டப் பண்ணணும்.
ம்.
அப்புறம் நேட்டிவ் சீட்ஸ் வச்சு போட்டால் நல்ல ஈல்டு வரும்.
ம்.
அப்புறம் வந்து எந்த விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்டும் யாரும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. பவர் வீடர், பவர் இதெல்லாம் போய் எல்லாம் வைப்ரேஷன்ட்டு எத்தனை நாள் வர்றதே கிடையாது.
ம். ம்.
அதனால் நீங்கள் வந்து இப்போ நாங்கள் வச்சுருக்க மாதிரி கவு பேஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு நீங்களே உக்காந்து அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு போகலாம்.
ம்.
ஒரு ஐம்பது
ம். இப்ப கத்திரியில வந்து நீங்க கீழ வந்து சுண்டைய வச்சு மேல வந்து கத்திரி.
அது பெரிய போருங்க, அது மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ள போரும் போருன்னு ஆகுது.
ம்.
அதாவது அது அப்பப்போ சுண்டைக்காய் செடி முளைச்சினே இருந்தது.
ம்.
அது அது ரெகுலராக வாஷ் பண்ணி பண்ணினே இருந்தோம்.
ம்.
கத்திரிக்காய் வந்து ஒரு நல்ல பயிரே கிடையாது. எப்போ பார்த்தாலும் டிசீஸ், அளவற்ற டிசீஸ் வருதுங்க.
ம்.
அது போர். அது அது கூட அது கூட டைம் வேஸ்ட் பண்ணுறதை we can cultivate something else.
ம்.
ஓடனமா கத்திரி செடி போட்டோமா ஒரு நூறு செடியை எங்கெங்கேயாவது ஒரு நூறு அடி தள்ளி ஐம்பது அடி தள்ளி எங்கெங்கேயாவது நட்டு உங்கள் வீட்டுக்கு எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
ம்.
அதை போய் வந்து ரெகுலர் கல்டிவேஷன் அது எப்போ பார்த்தாலும் கன்று மாதிரி ஸ்ப்ரே ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி ஏதாவது ஸ்ப்ரேயர் வச்சுனே இருக்கணும், அது பண்ணிடணும்.
ம். ம். ம்.
முதல்ல நிறைய பண்ணுங்க, அப்புறம் ரெகுலராக பண்ணிவிடுங்க. அப்புறம் ஆஃப்டர் டென் இயர்ஸ் கிட்டே போகணும், அதுவாக விளைஞ்சினே இருக்கும்.
ம்.
அவ்வளோதான் அக்ரிகல்ச்சர்.
ம்.
ஸோ இது வந்து சும்மா டைம் வேஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறதுலாம் வெறும் வேஸ்ட் ஆஃப் டைம் தான் அது.
ம்.
அக்ரிகல்ச்சரில் அவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்.
உங்களுடைய எஃபர்ட்ஸ் மொத்தமே அதில் செல்லிங்கில் தான் இருக்கணும்.
ம்.
அது எல்லாராலையும் விற்க முடியாது, எல்லா விவசாயிலையும் விற்க முடியாது.
ம்.
அதுக்கு வந்து கார்பரேட் சப்போர்ட் இருந்தால் இல் பி வெரி கம்ஃபர்டபுள், அவ்வளோதான்.
ம். ம்.
ஸோ அது சும்மா வந்து அவனுக்கு வந்து வேதாந்தம் பேசினா கட்டுப்படி ஆகல, அதெல்லாம் ஒரு பொய். அது கட்டுப்படி ஆகிற வேலை யாராலையும் கொடுக்க முடியாது.
ம்.
காலெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் துக்கிறது, இந்த மண் எடுத்து போகிறதெல்லாம் இருக்குது.
ம். ம்.
இப்போ வந்து அக்ரிகல்ச்சரே சுத்தமாக நிறைய இண்டஸ்ட்ரியல் பெட்டெல்லாம் ஏரியா அக்ரிகல்ச்சரே கிடையாது.
ம்.
அதனால் இந்த பெஸ்டிசைடு ரெசிடியூ, இந்த ஃபர்டிலைசர் ரெசிடியூன்னு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ இப்போ என்ன பண்ணோன்னாக்கா அந்த ஏரி வந்து காவாயை சுத்தம் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணி இந்த க்ளீன் வாட்டரை ஆக்கிடணும்.
ம். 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 ம்.
அதாவது hundred percent rain water, pure water.
ம்.
Rain பண்ணுறது என்ன ஆகுதுனாக்கா ஒரு மூணு ரெயின் வாட்டர் வந்து கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் மண் மண் மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ஒரு வாரம் ஆனால் நல்லா செட்டில் ஆகிடும், கண்ணாடி மாதிரி ஆகிடும், கீழே தெரியும்.
ம்.
அந்த காலத்தில் அப்படியே ஏரி வாட்டர் அப்படியே மொண்டு தான் குடிப்பாங்க, அதில் ஒன்றும் கண்டாமினேஷனே இருக்காது.
ம். ம்.
ஸோ இப்போ காலியாக விட்டோம்னா நம்ம தமிழுடைய பண்பாடு வந்து அதில் வந்து குப்பை கொட்டுறது.
ம்.
ஸோ இந்த குப்பையெல்லாம் கொட்டுவாங்க, அதெல்லாம் பேன் பண்ணிட்டா அந்த வாட்டரை எடுத்துட்டு எந்த கெமிக்கலும் இல்லாத பர்மிட்டட் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அதன்படி கறி இது கறி ஒன்று நல்ல ஃபில்டரு, அப்புறம் கருங்கல் மணல் கூழாங்கல் ஜல்லி போட்டு எடுத்தாங்கன்னா அந்த தண்ணியை அப்படியே குடித்தா பிரமாதமாக இருக்கும்.
ம். ம். ம்.
And it's rain water, oxygenated, அந்த ஏரியாலாம் நல்லா இருக்கும்.
ம். ம்.
அது வந்து பத்து பைசா ஒரு லிட்டர் விற்றா ப்ராக்டிக்கலாக வந்து எங்கள் see we want some better information sir.
ம். நிச்சயமா.
பைத்தியக்காரத்தனமாக திருப்பி ஆ வந்து ஆர்கானிக் ஃபார்ம் கெமிக்கல் போட எல்லாம் மாசனா பூக்கெல்லாம் பேஸ்ட்டு கீஸ்ட் போட்டேன். அப்புறம் நான் ஒரு புஸ்தகம் அனுப்பிச்சேங்க, ப்ளவுமென்ஸ் ஃபாலின்ட்டு. அது மசனா புக்கோவுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் வருஷத்து ஒரு அஞ்சாறு புஸ்தகம் அனுப்பிச்சேன் ஜெராக்ஸு. nammalvar பார்த்தாரு, மூணு ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன் நான். என்ன நான் நீ அனுப்பிச்சதை நான் ஒரு ஒரு வாரம் கழித்து பார்த்தேன், அவ்வளோ அருமையான புஸ்தகம்னு சொல்லி அது எல்லாத்தையும் பார்த்து அதுலேருந்து கூட சிலர்லாம் எழுதினார். ஏன் சொல்கிறேன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பண்ணது அது ப்ளவுமென்ஸ் ஃபாலின், ரொம்ப நல்ல புஸ்தகம் அது.
ம்.
அவன் இந்த சீரீஸே நிறைய இந்த ரெண்டு மூணு, அதாவது அப்பயே அவன் ஜீரோ கல்டிவேஷன் வந்துட்டான்,
ம்.
சொல்லிட்டான் கல்பிங்களா வேஸ்ட்டு அப்படின்ட்டு. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா இதெல்லாம் நம்ம நம்ம வரைக்கும் நம்ம சொல்கிறோம்.
ம்.
அவர் எங்கே அதெல்லாம் ரொம்ப அதை வந்து அது இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. ஒரு ஊருக்கு ரீஜனலாக இருந்தான்னு வச்சுங்க, இப்போ யாருமே இல்லை பாருங்கள். இப்போ வேலூருக்கு ஒருத்தனை, காஞ்சிபுரத்துக்கு ஒருத்தனை, செங்கல்பட்டுக்கு ஒருத்தனை, ஈரோடுக்கு ஒருத்தனை, ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சனாக அது அப்படியே கண்டினியூ ஆகிருக்கும் அவருக்கு.
ம். அந்த இயக்கம் அவருக்கு பின்னாடி வந்து அது ஒரு இதுவா மாறி இருக்கும். ம்.
ஆமாம், ஜெயலலிதாக்கு அப்புறம் ஒன்றும் இல்லாத மாதிரி இல்லை. இப்போ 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 பாருங்களேன், இப்போ நாம் தமிழர் கட்சின்றான் அவனுக்கு அப்புறம் யாரும் கிடையாது, விஜயன்றான் அவனுக்கு யாரும் கிடையாது, அவ்வளோதானே.
அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறீங்க. இப்போ அதே மாதிரி இயற்கை விவசாயத்துல இந்த மாதிரி வந்து அடுத்த கட்டமா நபர்கள் உருவ வரணும் அப்படின்னு.
அவர் ஊராகிட்டு பாருங்க. இனிமேல்லாம் நீ சொல்லி நான் கேட்க மாட்டேன். பேர் அவன் ஊருக்கு ஊருக்கு முளைச்சி போயிட்டான். இனிமேல்லாம் அவன் ஒரு குரூப் வச்சுக்கிறான், இனிமேலாம் நடக்குது.
ம். தனித்தனி குரூப்பா ஆயிட்டாங்க.
சுந்தரராமன் ஒரு பேட்ச் வச்சுக்கிறாரு, அவன் ஒரு பேட்ச் வச்சுக்கிறான், இவன் ஒரு பேட்ச் வச்சுக்கிறான்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாங்க, அப்போ அவன் வச்சுன்னு
சரி, இப்போ nammalvar இருந்த வரையிலும் மீட்டிங்லாம் நிறைய மீட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு முகுந்தன் இதை பண்ணியிருக்காரு, செங்கல்பட்டு முகுந்தன் பண்ணையில் இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லுவாங்க.
ம்
நீங்கள் பேசும்போது அந்த பயோமாஸ் சம்மந்தமாக nammalvar பார்த்து ஆச்சரியப்பட்டாருன்னு சொன்னீங்க. அந்த சம்பவத்தை சம்மந்தமாக சொல்லுங்களேன்.
ஓ, நான் வந்து பக்கத்து கழனி தொந்தரவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ரோ ஆஃப் கோகனட் நட்டுருந்தேன்.
ம்.
இந்த கோகனட்டில் என்ன ஆச்சுனாக்கா, அதுக்கு என்னடா அது ரோட்டில் வாங்கினது தான், ஒன்றும் ஸ்பெசிஃபிக்காக வெரைட்டிலாம் கிடையாது, இந்த மரம்லாம் கிடையாது.
ம்.
அது ரெண்டாயிரம் ரூபா அஞ்சு ரூபா இந்த மாதிரி இந்த மாதிரி கன்று ஏதோ ஒன்று பத்து ரூபா கன்று மாதிரி எதுவும் நட்டது தான் அது.
ம்.
அதில் என்ன பண்ணேன்னாக்கா, எங்கள் நிலத்துக்கு எதிர்க்க ஒரு ஓடை போயிருந்து அதில் நிறைய இந்த ஆகாச தாமரை இருக்கும், கோழி தாமரைன்னு.
ம்.
அது என்ன பண்ணால், அந்த வேர்லேருந்து ஒரு நாலு அடி தள்ளி பெரிய ஒரு ரெண்டு அடி அகலம், ரெண்டரை மூணு அடி அகலம் கூட இருக்கும், நீட்டாக காவை வெட்டினோம்.
ம். ம்.
காவை வெட்டி அது ஃபுல்லாக வந்து டிராக்டர் லோடுக்கு அறுபது ரூபான்னு கொடுத்தோம் ஃபுல்லாக.
ம்.
அது எடுத்து போய் நிறைய போட்டு அதை கொஞ்சம் மேலே சாணி எல்லாம் நிறைய போட்டு எருவு போட்டு சாணி பால் தெளித்து மூடி மொழுகிட்டோம்.
ம்.
அது வந்து இந்த ரெண்டு அடி ஆழம் போய் மேலே ஒரு அடி வந்தது அது அது மாதிரி.
ம்.
அப்புறம் தண்ணி விட்டோம்னா அந்த காவையில போய் எல்லாம் மொத்தமாக நனைஞ்சு போச்சு அது.
ம்.
அது அப்புறம் மக்கி உள்ள பள்ள பள்ளத்தில் போயிடுச்சு அது.
ம்.
அப்புறம் nammalvar ஒரு ஸ்டேஜில் வந்தபோது நாங்கள் அப்பப்போ அந்த அந்த கிரவுண்ட் நட் வேஸ்ட்டு, அந்த இதில் பேடி வேஸ்ட்டு, அந்த தாளுகள் எல்லாம் கூட எந்த குப்பையாக இருந்தாலும் முள்ளுகள் எல்லாம் கூட நாங்கள் அதை திரும்ப போட்டுருவோம்.
ம்.
அப்புறம் nammalvar என்ன பண்ணாருன்னா, வந்தார் ஒரு சமயம் அந்த ஃபீல்டுக்கு.
ம். ம்.
அந்த மண்ணை வெட்டி காமிச்சேன். அது ஒரு அதுக்குள்ளே அது ஆறு மாதம் மேலே ஆகி போச்சு, நல்லா மக்கி அப்படியே ஹியூமஸ் மாதிரி இருந்தது.
ம்.
எடுத்து காமிச்சு கையில் பிடிச்சி பார்த்துட்டு, இதான்டா அக்ரிகல்ச்சர், இதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை, இனிமேல் அது தானாக பார்த்துக்கன்னாரு.
ம்.
ஸோ அது வந்து எங்களுக்கு உபயோகமில்லாத ரோட்டில் வாங்கின மரம் இரநூத்தி ஐம்பது ரூபாய் முந்நூறுரூவா காய்ச்சி சொல்கிறேன் நான்.
ம்.
அதனால் தேவையில்லாத அக்ரிகல்ச்சரில் வேலை செய்யக்கூடாது.
ம். ம்.
இனிஷியல் ப்ரிப்பரேஷனோடு சரி, லேண்ட் ஆகட்டும் இதுவாகட்டும்.
ம்.
organic farming இன்னைக்கு ஃபெயிலியர் ஆன காரணமே வந்து land is not equipped to face organic farming.
ம்.
அதுக்கேற்றபடி நீங்கள் பில்டப் பண்ணீங்கன்னா அது வெறுமை நட்டாக விளைஞ்சிடும், அது பாட்டு விளைஞ்சு கிடக்கும், அவ்வளோதான். நீங்கள் ஒன்றும் போடவே வேணாம். அதுக்கப்புறம் ஒரு இனிஷியலாக வந்து ஒரு டென் இயர்ஸுக்கு கோ ஆன் பில்டிங் it.
ம்.
முதல்ல நிறைய பண்ணுங்க, அப்புறம் ரெகுலராக பண்ணிவிடுங்க, அப்புறம் ஆஃப்டர் டென் இயர்ஸ் கிட்டே போகணும், அதுவாக விளைஞ்சுனே இருக்கும்.
ம்.
அவ்வளோதான் அக்ரிகல்ச்சர். ஸோ இது வந்து சும்மா டைம் வேஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறதுலாம் வெறும் வேஸ்ட் ஆஃப் டைம் தான் அது.
ம்.
அக்ரிகல்ச்சரில் அவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்.
உங்களுடைய எஃபர்ட்ஸ் மொத்தமே அதில் செல்லிங்கில் தான் இருக்கணும்.
ம்.
அது எல்லாராலையும் விற்க முடியாது, எல்லா விவசாயிலையும் விற்க முடியாது.
ம்.
அதுக்கு வந்து கார்பரேட் சப்போர்ட் இருந்தால் it be very comfortable, அவ்வளோதான். ஸோ அது சும்மா வந்து அவனுக்கு வந்து வேதாந்தம் பேசினா கட்டுப்படியாகல, அதெல்லாம் ஒரு பொய். அது கட்டுப்படியாகிற வேலை யாராலையும் கொடுக்க முடியாது. நீங்கள் தான் பார்க்குறீங்க, வெள்ளத்தில் அழிஞ்சு போச்சுன்னா உடனே வெங்காயம் இரநூறுவா விற்கிது குய்யோ முய்யோன்ற, அப்புறம் விளைஞ்சி ரோட்டில் வந்து பத்து ரூபாய்க்கு விற்கும்போது எழுந்து திரும்பி மூஞ்சி திருப்பின்னு போயிடுறேன். ஸோ அதனால் அன்றைக்கி யார் கொடுக்குறது, இன்றைக்கி யார் குறைக்கிறது, ரெண்டும் நடக்காது. அது மார்க்கெட் ஃபோர்ஸுக்கு விட்டுற வேண்டியது தான்.
ம்.
அவங்க ஸ்மகிள் பண்ணி இது பண்ணி இது ஹோர்டிங் பண்ணி ஏழாக ஸ்பெகுலேஷன் இல்லாத பார்த்துட்டிங்கன்னா போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. அதே மாதிரி இதெல்லாம் குறைச்சிருந்தாங்க. வர வர அந்த தேவையில்லாத இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு கொடுக்குறதுலாம் எதுவுமே வேஸ்ட்டு. எல்லாம் கவு பேஸ்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொடுங்க, அது நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ஒரு செட் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுத்தீங்கன்னா எல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில் முடிஞ்சிடும்.
ம்.
அப்புறம் மாடு பிடிச்சிட்டான்னா அது வந்து அறுபதாயிரத்துலேருந்து பிடிச்சாலே போதும், அது நல்லா வேலை செய்யும்.
ம். ம்.
ஸோ லேண்டு வந்து has to be prepared only once in life time for another twenty years. அது வந்து திருப்பி திருப்பி ஓட்டம் வேணாம், ஒன்றுமே வேணாம்.
ம். ம்.
அதுலேருந்து அந்த மெயின்டெனன்ஸ் ஆஃப் பெட்ஸு, அந்த மெயின்டெனன்ஸ் ஆஃப் பெட்ஸு, அதில் வீடிங் ஆஃப் பெட்ஸ், அவ்வளோதான்.
ம்.
அது மேலோட ஓடுறதுனால அந்த அளவுக்கு பில்லு கூட முளைக்காது.
ம்.
இந்த டீப்பாக விட்டு விட்டு பேக்க பேக்க புதுசு புதுசாக புல் முளைச்சினே இருக்கும்.
ம்.
மேல் முளைச்சிருது, அது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணுக்கு தண்ணி விட்டப்புறம் அது it will cover the field. அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு வீட்ஸ் தொந்தரவும் இருக்காது.
ம். ம்ஹ்ம்.
ஸோ தேவையில்லாத கீழே உழவு உழவே கூடாது. ரொம்ப டீப்பாக போகிறது போல் தப்பு எதுவுமே கிடையாது. மேல் ஒரு இன்ச்சு டிஸ்டர்பன்ஸோடு சரி, அதுக்கு மேலே எதுவுமே பண்ணக்கூடாது.
இப்ப கத்திரியில வந்து நீங்க கீழ வந்து சுண்டைய வச்சு மேல வந்து கத்திரி
அது பெரிய போருங்க. அது மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ள போரும் போருன்னு ஆகுது.
ம்.
அதாவது அது அப்பப்போ சுண்டைக்காய் செடி முளைச்சினே இருந்தது.
ம்.
அது அது ரெகுலராக வாஷ் பண்ணி பண்ணினே இருந்தோம்.
ம்.
கத்திரிக்காய் வந்து ஒரு நல்ல பயிரே கிடையாது. எப்போ பார்த்தாலும் டிசீஸ், அளவற்ற டிசீஸ் வருதுங்க.
ம்.
போர் அது. அது கூட அது கூட டைம் வேஸ்ட் பண்ணுறதை we can cultivate something else.
ம்.
ஓனமாக கத்திரி செடி போட்டோமா ஒரு நூறு செடியை எங்கெங்கேயாவது ஒரு நூறு அடி தள்ளி ஐம்பது அடி தள்ளி எங்கெங்கேயாவது நட்டு உங்கள் வீட்டுக்கு எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
ம்.
அதை போய் வந்து ரெகுலர் கல்டிவேஷன் அது எப்போ பார்த்தாலும் கன்று மாதிரி ஸ்ப்ரே ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி ஏதாவது ஸ்ப்ரேயர் வச்சுனே இருக்கணும், அது பண்ணிடணும்.
ம். ம். அதே மாரி அந்த ஆர்ச்லாம் போட்டிருந்தீங்க சார். ஆர்ச்சில வந்து ம பூசணிக்காயெல்லாம் தொங்கி இருந்தது. அந்த மெத்தட் என்னது? எங்க?
அது அமெரிக்காவில் பார்த்தேன், ரொம்ப அருமையான சிஸ்டங்க. ரொம்ப என்ன மாதிரி இருக்குது ஃபஸ்ட் கிளாஸாக. அது உள்ளே அப்படியே it's a very beautiful system.
ம். ம்.
அது அது யாரும் ஃபாலோ பண்ணல அது, பட் நல்லா இருக்கும்.
ம். ம்.
பட் எக்கனாமிக்கலாக பண்ணேன். ஒரு சிக்ஸ் மீட்டர் பைப் அப்படியே பெண்ட் பண்ணிட்டேன், எதையும் கட் பண்ணல, ஜாயின் பண்ணல.
ம். ம்.
ஹைட்டு போகிறாதுன்னு கீழே பிவிசி பைப்பில் அது ஜிஐ பைப் போட்டு அதுக்கு மேலே பிவிசி பைப் கவர் போட்டேன்.
ம். ம்.
அது பிவிசி பைப் கவர் போட்டதில் வந்து அது வந்து இந்த ரஸ்ட்டு கிஸ்ட்டு அடிக்காது. ஜிஐ தான் இருந்தாலும் சேஃபாக இருக்கும், அவ்வளோதான் இருக்குது.
ம். ம்.
அதில் வந்து மேலே ஆர்ச் பண்ணியிருக்கோம். அது வந்து எங்கள் six inches six by six wire கேட்டால் கிடைக்கல, அந்த வெல்டு மெஷ்ஷு.
ம். ம்.
அதனால் சரின்னு சொல்லிட்டு இது தீர்ந்துனாக்கா இந்த நைலானில் நம்மளே பின்னிக்கலாம், ஆரங்கிறது ஆரங்க போட்டு போட்டு.
ம்.
பட் நல்லா இருக்குது. ஆனால் it's good system sir.
ம்.
ஏன்னா ஷேடு ஊந்துரும், நல்லா இருக்கும்.
ம்.
அந்த பெட்டை வந்து நல்லா டெவலப் பண்ணாக்கா நல்லா காய்க்கும், நல்லா பண்ணும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அந்த ஃபோட்டோலாம் வச்சுருந்தேன், எங்கே போச்சுன்னு தெரியல.
ம்.
நல்ல வேலைங்க, நல்ல சிஸ்டம் அது.
அந்த இது ஆர்ச் மெத்தடு.
ம் ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்ம இப்ப பந்தல் காய்கறிக்கெல்லாம் வந்து இந்த மெத்தடே நம்ம ம்.
கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போது நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இந்த வில்லாலாம் கொடுக்குறான்ல,
ம். ஆமா. ம்.
வில்லாலெல்லாம் ஒரு நாலு ஆர்ச் நாலு ஆர்ச் போட்டு கொடுவாங்க.
ம்.
ஸோ அவங்க வந்து they can maintain the local
வீட்டு தோட்டம் மாரியான இது போட்டுக்கலாம். ம். ம்.
நிறைய ஏரியா வரும்.
ம்.
பதினாலு அடி அகலம்.
ம்.
அதே மாதிரி இது கூட இருக்குது சார். There's another system வந்து என்னென்னா, வெளிநாட்டில் வந்து டப்பு மாதிரி பண்ணிடுறாங்க.
ம்.
அந்த ஷீட்டை மடிச்சு அதில் ஊறுபட்ட மரக்கட்டெல்லாம் போட்டுடுறாங்க.
ம். ம்.
அப்புறம் கிச்சன் வேஸ்ட் அது இது எல்லாம் போட்டு அது மொத்தமே பயோமாஸ் ஆகிடுறாங்க.
ம். சரி, இப்போ நிறைய வந்து சாஃப்ட்வேர் மென்பொருள் துறையில இருந்து நிறைய இளைஞர்கள்லாம் வந்து விவசாயம் செய்ய வராங்க. அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரைகள் என்ன? புதுசா விவசாயம் செய்ய வரக்கூடிய இளைஞர்களுக்கு, மற்ற துறை சார்ந்த டாக்டர், என்ஜினியர் இவங்கெல்லாம் விவசாயம் பண்ண வராங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய உங்களுடைய அனுபவம்.
ஆர்கானிக்காக பண்ணணும்.
ம்.
அதுக்கு வந்து நிறைய பயோமாஸ் கேட்டு சாயிலை முதல்ல பில்டப் பண்ணணும்.
ம்.
அப்புறம் நேட்டிவ் சீட்ஸ் வச்சு போட்டால் நல்ல ஈல்டு வரும்.
ம்.
அப்புறம் வந்து எந்த விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்டும் யாரும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. பவர் வீடர், பவர் இதெல்லாம் போய் எல்லாம் வைப்ரேஷன்ட்டு எத்தனை நாள் வர்றதே கிடையாது.
ம். ம்.
அதனால் நீங்கள் வந்து இப்போ நாங்கள் வச்சுருக்க மாதிரி கவு பேஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு நீங்களே உக்காந்து அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு போகலாம்.
ம்.
ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் யார் தயவும் வேணாம்.
ம். ம்.
போய் ஓடினா ஒரு ஆள் ரெண்டு ஆள் அசிஸ்டன்ட் வச்சுக்கலாம், மற்றபடி தேவையில்லை.
ம்.
நாங்கள் எங்கள் சிஸ்டத்தில் வந்து ஒன்ஸ் நாங்கள் ப்ளவ் பண்ணிட்டோம்னா இப்போ ரெடி பண்ண போகிறோம் பெட்டை.
ம்.
நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு ஏக்கர், இதோட இருபது வருஷம் தொட கூட போகிறதில்ல.
ம்.
இதோட லேண்ட் ப்ரிப்பரேஷன் வேலையே கிடையாது.
ம்.
வெறும் இந்த மெயின்டெனன்ஸ் ஆஃப் பெட்டு, அது பெட்டுக்கு வந்து வித் the help of மாடே முடிச்சுப்போம்.
ம். ம்.
இனிமேல் டிராக்டர் வந்து ஒன்லி ஃபார் ஹாலிங் ஹீலிங் தான் இருக்கும். இனிமேல் டிராக்டர் எங்களுக்கு வேலை கிடையாது.
ம்.
பத்து லட்ச ரூபா கொடுத்து வாங்கி டயர் டயர் வேஸ்ட் பண்ணுறது, அப்புறம் டில்லர் வாங்குறது, டில்லர் நல்லா தான் விழும்.
ம்.
அது பின்னால் நடக்கிறதுக்கு இப்போ யாரும் ஆள் ரெடி கிடையாது.
ம்.
அதனால் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து எக்ஸிபிஷன் பீஸ் தான் ஆகும், இல்லைன்னா ஒரு அனதர் அவுட்லெட் மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் எதுலேயுமே கையை வைக்காதீங்க, எல்லாமே வேஸ்ட்.
ம்.
ஸோ நீங்கள் மாடு வச்சு கொஞ்சம் டெக்னிக்கை டெவலப் பண்ணிங்கன்னா மாடு வச்சு you can do wonders.
ம்.
எந்த செலவும் இல்லாத ஒன்று. மாடு வந்து நாங்கள்லாம் வேலை செய்கிற அன்றைக்கி தான் தீனி போடுவோம். மற்ற நாளில் வெறும் இந்த வார புல் மேய்ஞ்சி கொஞ்சம் வைக்கல் போட்டாலே போதும்.
ம். ம்.
ஓனா நம்ம கிட்ட இருந்தால் கொஞ்சம் தவிடு புண்ணாக்கு கொடுக்கணும், அவ்வளோதான்.
ம்.
மாடு ரொம்ப ரெடியாக போனாலும் வேலை செய்யாது.
இப்போ மாடை வச்சு எத்தனை ஏக்கருக்கு வந்து எத்தனை மாடு தேவைப்படும் சார்?
ஒரு செட்டாக மாடு இருந்தால் ஒரு அஞ்சு ஏக்கர் அனாயாசமாக பயிர் வச்சுக்கலாம்.
ம்.
அது ஒன்ஸ் இந்த initial land preparation with tractor பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் மெயின்டெனன்ஸ் தான், அவ்வளோதான்.
ம். ம்.
அது ஒன்றும் பெரிய வேலையே இல்லை.
ம்.
அண்டு நாங்கள் மேலே தான் கடற போகிறோம்.
ம்.
அது வந்து கடற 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 மண் அந்த பயோமாஸ் ஆட் ஆக சாஃப்ட் ஆகிடும்.
ம்.
சாஃப்ட் ஆகிடுச்சுன்னா it's work is easy.
ம்.
நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு டென் இயர்ஸுக்கு இந்த மாதிரி இப்படியே பில்டப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே நீங்கள் வீட்டில் உட்காந்தா அது மாதிரி வளைஞ்சுன்னு இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
அது ஒன்றும் பெரிய எஃபர்ட்டே தேவையில்லை. அக்ரிகல்ச்சர்ன்றது எஃபர்ட்லாக செய்கிறதுக்கு பேர் தான் அக்ரிகல்ச்சர்.
ம்.
ரொம்ப எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெயின் பண்ணின்னு செய்கிறது அக்ரிகல்ச்சர் கிடையாது. But better spend time on selling it, அவ்வளோ. அது எப்படின்றத பார்த்துக்கணும்.
வாய்க்கால்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் துக்கிறது, இந்த மண் எடுத்து போகிறதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து அக்ரிகல்ச்சரே சுத்தமாக நிறைய இண்டஸ்ட்ரியல் பெட்டெல்லாம் ஏரியா அக்ரிகல்ச்சரே கிடையாது. அதனால் இந்த பெஸ்டிசைடு ரெசிடியூ, இந்த ஃபர்டிலைசர் ரெசிடியூன்னு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ இப்போ என்ன பண்ணனாக்கா அந்த ஏரியை வந்து காவாயை சுத்தம் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணி இந்த க்ளீன் வாட்டர் ஆக்கிடணும். அதாவது hundred percent rain water, pure water. Rain பண்ணுறது என்ன ஆகுதுனாக்கா ஒரு மூணு நா ரெயின் வாட்டர் வந்து கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் மண் மண் மாதிரி இருக்கும். ஒரு வாரம் ஆனால் நல்லா செட்டில் ஆகிடும், கண்ணாடி மாதிரி ஆகிடும், கீழே தெரியும். அந்த காலத்தில் அப்படியே ஏரி வாட்டர் அப்படியே மொண்டு தான் குடிப்பாங்க, அதில் ஒன்றும் கண்டாமினேஷனே இருக்காது. ஸோ இப்போ காலியாக விட்டோம்னா நம்ம தமிழுடைய பண்பாடு வந்து அதில் வந்து குப்பை கொட்டுறது. ஸோ இந்த குப்பையெல்லாம் கொட்டுவாங்க, அதெல்லாம் பேன் பண்ணிட்டா அந்த வாட்டர் எடுத்துட்டு எந்த கெமிக்கல் இல்லாத பர்மிட்டட் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதன்படி கறி இது கறி ஒன்று நல்ல ஃபில்டரு, அப்புறம் கருங்கல், மணல், கூழாங்கல் ஜல்லி போட்டு எடுத்தாங்கன்னா அந்த தண்ணி அப்படியே குடிச்சா பிரமாதமாக இருக்கும். And it's rain water, oxygenated. அந்த ஏரியாலாம் நல்லா இருக்கும். அது வந்து பத்து பைசா ஒரு லிட்டர் விற்றா ஒரு ஏக்கரில் வந்து ஒரு இன்ச்சு தண்ணினாக்கா ஒரு லட்சம் ஒரு லட்சம் லிட்டருக்கு மேலே, ஒன்றே கால் லட்சம் லிட்டர் வரைக்கும் சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஊர் ஏரிலாம் பார்த்தீங்கன்னா முந்நூறு ஏக்கர் நானூறு ஏக்கர்னு இருக்கும். முந்நூறு ஏக்கரில் சராசரி அஞ்சு அடி போட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் முந்நூறு அடிக்குன்னா முந்நூறு லட்சம் லிட்டர். முந்நூறு லட்சம்னா முப்பது கோடி ஆகுது இல்லையா? முப்பது கோடி இன்ட்டு அஞ்சு அடினா அறுபது அதில் பெருக்குங்க. அப்போ என்ன ஆச்சு, ஆயிரத்தி எண்ணூறு கோடி லிட்டர் தண்ணி இருக்கும். அதை வந்து அவன் விற்றானா பத்து பைசா விற்றான்னா எவ்வளோ ரூபா வருது பாருங்க, புரியுதா? அதை வந்து கிராமத்து டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து அந்த கிராமத்துக்கு போய் சேர்ற மாதிரி. ஸோ ஒரு பப்ளிக் ரெஸ்பான்சிபிலிட்டி. அது ஃபில்டர் பண்ணி யார் வேணால் கலெக்ட் பண்ணி போகலாம். பத்து பைசா பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வந்துச்சு, இண்டஸ்ட்ரி சப்ளை வெறும் பத்து பைசா கொடுத்தா போதும், அவ்வளோதான். ஸோ இந்த இந்த ரெயின் வாட்டர் வந்து இனிமேல் வந்து ஏரியே துக்கவும் முடியாது. ஏரி அப்படியே ஸ்டாக்னன்ட் இருந்தாலும் கெட்டுப்படும். அந்த வா வருஷத்துக்கு வா வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். கிராமத்துக்கு நல்ல வருமானம் வரும். அந்த துட்டை வச்சுன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, திருடலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இது இது வந்து ரொம்ப நல்ல சிஸ்டம் ஆஃப் யூஸிங் வாட்டர், நல்ல சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரும்.
அடுத்து சார் நம்ம பேசும்போது சொன்னீங்க, இப்போ புதுசாக அப்பார்ட்மெண்ட் வந்து ஐநூறு வீடு ஆயிரம் வீடுலாம் வர மாதிரி வந்து கம்யூனிட்டிலாம் உருவாகுது. அந்த கம்யூனிட்டிகள் வந்து சில கிராமங்களை தத்தெடுத்து அங்கேருந்து வந்து காய்கறிகள்லாம் வாங்கி பண்ணலாமா?
அப்படி இல்லைங்க, ஹவுசிங் மெயின்டெனன்ஸ்னு பத்தாயிரம் இருபதாயிரம் கட்டிடுறாங்க டெபாசிட் மாதிரி. ஆனுவலாக இப்போல்லாம் வாங்குறதில்ல, ஒரு ஒருத்தர்கிட்டயும் போயிட்டு அவன் அப்பப்போ கொடுக்க முடியாது. வீடுக்கு வாங்கும்போதே கொடுத்துட்றான்ல. இப்போ அதே மாதிரி ஒரு இருபது ரூபா இருபதாயிரம் ரூபாய் கட்ட சொன்னால் கட்டிடுவாங்க. ஒரு ஆயிரம் வீடு இருபதாயிரம் கட்டினாக்கா என்ன ஆகுது, இருபதாயிரம் ரெண்டு லட்சம், இருபது லட்சம், ரெண்டு கோடி, ரெண்டு கோடி ரூபாய் சேர்ந்துருங்க.
ம். ம்.
ரெண்டு கோடி சேர்ந்தா அந்த ரெண்டு கோடி ரூபாயை துட்டை கொடுத்து நீங்கள் வந்து கறவை மாடு பிடிச்சி கொடுங்க.
ம். ம்.
ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே.
ம்.
அந்த கறவை மாடு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பாலை வந்து டெய்லி அது ஃபிக்ஸ் பண்ணிங்க.
ம். ம்.
நல்ல ரேட்டு வந்து எண்பது ரூபா ஃபிக்ஸ் பண்ணிங்க.
ம்.
விவசாயிக்கு வந்து நாற்பது ரூபா கொடுங்க. நாற்பது ரூபா வந்து அவன் வந்து லோனில் டுவர்ட்ஸ் லோன் ஒரு லிட்டரு கழிச்சிடுங்க.
ம்.
அதே மாதிரி organic vegetables native no hybrid அதை ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுங்கள்.
ம்.
அதையும் வந்து வேன் வாங்கி கொடுத்துருங்க லோனில். அதையும் லோனுக்கு பிடிச்சிங்க.
ம்.
அந்த அதில் வந்து தலைவர் யாராவது இருப்பார்ல அந்த இதில் சொசைட்டி, அவங்க வந்து எடுத்து ஒரு ten percent five percent margin வச்சு அவங்க இவங்க வந்துடுவாங்க.
ம்.
விவசாயம் உட்கார முடியாது. எல்லாத்தையும் இறங்கிட்டு வந்தாங்கன்னா விற்றுட்டு அதில் ஃபைவ் பர்சன்ட் கமிஷன் எடுத்து அதில் பணம் நிறைய சேரும்.
ம். ம்.
அது daily morning and evening van வரா மாதிரி வச்சுங்க, ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுங்க. பால் ரெஃப்ரிஜரேட் பண்ணுவானோ ஒன்றும் பண்ணுவானோ.
ம். ம்.
அப்புறம் என்னடா பண்ணுறேன்னா நம்ம அந்த பா இந்த ரூபாயை வந்து எடுத்து அவன் அவனே ஒரு வேன் வச்சுக்க சொல்லுங்க.
ம்.
இன்ஸ்பெக்ஷன் வர சொல்லுங்க. மாதம் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை கிராமத்தில் ஒழுங்காக பண்ணுறாங்களான்ட்டு.
ம்.
அப்புறம் மரச்செக்கு வாங்கி கொடுக்க சொல்லுங்க. மாடை வச்சு ஓட்ட சொல்லுங்க. லிட்டருக்கு நீங்களே கணக்கு பண்ணி ஐம்பது ரூபா கொடுத்துருங்க.
ம்.
ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் பண்ணால் டெய்லி ஆயிரம் ரூபா வேணும். மெட்ராஸில் போய் அந்த ஸ்லம்மில் இருக்க வேணாம், பிச்சை எடுக்க வேணாம், ஆரோக்கியம் இல்லாத வீட்டில் இருக்க வேணாம்.
ம்.
புரியுதுங்களா? இதை மாதிரி கிராமத்தை விட்டால் அவன் அவன் சந்தோஷமாக ஒரு நாலு ஹவர் ஒர்க் பண்ணிட்டு சந்தோஷமாக இருப்பான். அதை விட்டுட்டு தேவையில்லாத உனக்கு நல்ல பொருள் தேவை, நல்ல பொருள் கொடுக்குறான், வியாதி வராது உனக்கு guarantee. You select the product. இதுதான் தான் கல்டிவேஷன் பண்ணணும் சொல்லு. இந்த வெண்டைக்காய் தான் போடணும், இதுதான் போடணும், ஹைப்ரிட் வேணாம்.
ம்.
அது மாதிரி போட்டிங்கன்னா நல்லா இருப்பீங்க. அவன் யாராவது ஒரு எக்ஸ்பர்ட்டை கூட வச்சுங்க. இதுக்கு ஆர்கானிக் ஃபார்மிங் அட்வைஸ் பண்ண சொல்லி, எது டெவலப்மெண்ட்டு என்னென்ன பண்ணணும், எப்படி பயோமாஸ் கிரியேட் பண்ணணும், எப்படி பண்ணிக்கலாம், அது மாதிரி ஆள் இருக்காங்க.
ம்.
கொஞ்சம் கற்றுக் கொடுத்துட்டு அதை அப்படியே பிக்கப் பண்ணணும். அவங்ககிட்டயே மாடு ஒன்று ரெண்டு இருக்கும், அப்படியே சாணி ரெகுலராக கிடைக்கும், அப்படியே பிக்கப் பண்ணிக்கும்.
ம். ம்.
அவ்வளோதான் சொந்த உழைப்பு.
ஆக நீங்கள் வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் பார்த்தது எல்லாமே உங்களுடைய நிலத்துல வந்து ஒரு ஆராய்ச்சி அடிப்படையில் வந்து எல்லாத்தையுமே பண்ணி அது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி பார்த்துருக்கீங்க.
சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. சிலதெல்லாம் வந்து ஒரு ஸ்மால் ஃபார்மருக்கு சூட்டபுளாக இருக்காது. இந்த ஆர்ச்செல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அது.
ம்.
அதை விட சிம்பிளாக வந்து ரெண்டு ட்ரையாங்கிள் மாதிரி போல்கள் வச்சு பண்ணிக்கலாம்.
ம்.
பட் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு லாங் லாஸ்டிங். அது வந்து கொஞ்சம் இந்த வில்லாவில் வந்து இது ஒரு நாலு ஆர்ச் போட்டோம்னா அவனுக்கு பர்மனெண்ட்டாக எல்லா காய்கறியும் கிடைக்கும்.
ம்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.